திருமறைச் சோலை ஐம்பத்து ஐந்து. மிகுந்த கனிகள். தேவன் நம்மை அவருடைய சாயலில் படைத்தார். நம்மை அவருக்காக வாழவும் அழைத்தார். அழைத்தவர்களை உலகத்திலிருந்து பிரித்தெடுத்தார். பிரித்தெடுத்தவர்களை அவரோடு ஐக்கியமாக்க பரிசுத்தமாக்கினார். பரிசுத்தமாக்கினவர்களை மிகுந்த கனிகளை கொடுக்க சுத்தப்படுத்தினார். பிரித்தெடுத்தல், பரிசுத்தமாக்குதல், சுத்தப்படுத்துதல் தேவனோடு வாழ்வதற்கான பல படிநிலைகள். பல காரியங்கள் நம்மை விட்டு விலகும் நேரங்கள். ஒரு சில உறவுகள் கூட பிரிந்து செல்லக்கூடிய தருணங்கள். பிரிவுகள் வலி நிறைந்ததாயினும் ஒவ்வொரு வழிமுறையும் நம்மை நிச்சயமாய் வடிவமைக்கும். கிறிஸ்துவோடு நடக்க, மிகுந்த கனிகளை கொடுக்க அது நெறிப்படுத்தும். நன்றி.